ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை இருபத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு பெண்மணி தனது கழுத்துச் சங்கிலி தொலைந்து விட்டது, திருடுபட்டு விட்டது என்று கதறிக்கொண்டிருந்தாள். அவள் எல்லா இடங்களிலும் தேடி பார்த்துவிட்டு ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்தாள். பின்னர் தற்செயலாக அவள் கண்ணாடியில் பார்க்க நேர்ந்தபோது தொலைந்து போனதாக கருதிய அந்த சங்கிலி அவளுடைய கழுத்திலேயே இருப்பதை கண்டாள். அது எப்போதும் அங்கேயே தான் இருந்தது. அதை போலவே நீங்கள் அறிந்தாலும் அறிந்திராவிட்டாலும் இறைவனும் உங்களுள்ளேயே உறைகின்றான். அன்பு மூன்று விதமானது. ஒன்று, சுயநலம். ஒரு சிறிய அறைக்கு மட்டுமே வெளிச்சம் அளிக்கும் ஒரு பல்பை போன்றது. இரண்டு, பரஸ்பர நலம். தெளிவற்ற பரந்த நில ஒளியை போன்றது. மூன்று, பிறர் நலம். எங்கும் வியாபித்திருக்கும் தெள்ளத் தெளிவான சூரிய ஒளியை போன்றது. நீங்கள் மூன்றாவது விதமான அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களை காக்கும். அந்த அன்பின் மூலம் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆற்றும் அனைத்து சேவையும் உண்மையில் நீங்களே உங்களுக்கு செய்து கொள்ளும் சேவையாகும். நீங்கள் உதவுவது மற்றவர்களுக்கு அல்ல, உங்களுக்கே தான் நீங்கள் உதவி கொள்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. பிரேம தத்துவத்தை அறிந்து கடைபிடிக்கும் போது மனிதன் கவலையும் அச்சமும் இன்றி இருப்பான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.